வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 41, குற்றம் பலவிதம் என்பது தலைப்பு. திருடுதற்கு சந்தர்ப்பம் கிட்டிடாமல் திருடனவன் நல்லவனாயிருப்பதுண்டு. திருடியே பிழைப்போனின் செயலை மற்றோர் தெரிந்து கொள்ளும் வரையில் அவனும் யோக்கியன். திருடாத உத்தமனும் சந்தேகத்தால் திருட்டுக் குற்றம் சாட்டப்படுவதுண்டு. திருடியவன் பிடித்துவிட்டோன் சொத்து சாட்சி சேர்ந்து நீதிமன்றம் வந்தும் பொய்த்ததுண்டு. இந்த கவிதையில் அருட்தந்தை என்ன அழகாக மக்களது அறிவு உயர்ந்தால் அன்றி குற்றங்கள் குறைய வழியில்லைன்னு சொல்றார் பாருங்க. ஏன்னா பொதுவாக நம்ம நினைக்கிறோம் சட்டத்தின் மூலமாக எல்லா விதமான குற்றங்களையும் தண்டனை மூலமாகவே நாம் குற்றங்கள் இல்லாமல் செய்து விடலாம் என்று. அப்படி செய்ய முடியாது என்பதை அருட்தந்தை இந்த கவிதையில் சொல்றார் பாருங்க. சிலர் திருடர்கள் தான், ஆனால் அவனுக்கு திருடுறதுக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்கல, அப்போ நல்லவன் போல நடிச்சுக்கிட்டு இருக்கிறான். இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா பொழப்பே திருட்டுன்னு வச்சிருக்காங்க. அப்படி திருடியே பிழைக்கிறவர்கள் மாட்டிக்கல யார்கிட்டையும், யாருக்கும் தெரியாத வரையில் அவனை நம்ம என்ன நினைக்கிறோம், நல்லவன் யோக்கியன் என்று நம்புகிறோம். ஒருவன் உத்தமன், திருட்டுக்கும் அவனுக்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அவனை குற்றவாளி கூண்டில் ஏற்றி விடுகிறது. சந்தேகத்தின் காரணமாக அவன் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்படுகிறான். இன்னொருத்தன் திருடிட்டான், அவன் திருடியதை கையும் களவுமா ஒருத்தன் பிடிச்சிட்டான். இந்த திருடினவன், அவனை பிடிச்சவன், அவன் திருடிய பொருள், அதை பார்த்த சாட்சி, இத்தனையும் சேர்ந்து நீதிமன்றத்தில் கொண்டு வந்து நிறுத்தப்பட்ட பிறகும் சந்தேகத்தின் அடிப்படையில் இவன் நிரபராதி, குற்றமற்றவன், இவனுக்கு எதிரான குற்றம் சரியான முறையில் நிரூபிக்கப்படவில்லை என்று விடுதலை ஆவதும் உண்டு. சில சமயம் ஒரு நீதிமன்றம் குற்றவாளின்னு சொல்லுது, இன்னொரு நீதிமன்றம் விடுதலை கொடுக்குது. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு என்ன தெரிகிறது என்றால், சட்டத்தின் மூலமாக மட்டும் நீங்கள் எல்லா குற்றங்களையும் குறைத்து விட முடியாது. ஒரு பழைய திரைப்பட பாடல் ஒன்று உண்டு.
திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குது. அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. எங்கே தான் முடிவதுக்கு? அருட்தந்தை சொல்றார் பாருங்க முடிவை. ஒவ்வொரு தனி மனிதரது அறிவையும் உயர்த்தி செயலுக்கு விளைவு என்ற உண்மையை புரிய வைத்து அவர்களை நல்ல மனிதராக ஒரு அற்புதமான சமுதாய நலநோக்க திட்டத்தின் மூலமாக மாற்றும் பொழுது இந்த குற்றங்கள் இல்லாமலே போய்விடும். நன்றி, வாழ்க வளமுடன்.